Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அறிகுறி வெளிப்படாத நோய்கள். இன்றைய தியான வசனம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். தியானம். ஒரு சில நோய்களின் அறிகுறிகள் வெளிப்படாது மறைந்திருக்கின்றது. ஆனால் அத்தகைய நோய்கள் வெளிப்படும் போது அதன் பின்விளைவுகள் பாரதூரமானதாகவும் குணப்படுத்துவதற்கு காலம் கடந்ததாகவும் மாறிவிடுகின்றது. அதுபோலவே விசுவாசிகளின் ஆவிக்குரிய வாழ்விலும் சில நோய்கள் மற்றவர்களுக்கு வெளிப்படாமல் மறைந்திருக்கின்றதாயும் அல்லது மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றதாயும் இருந்து விடுகின்றது. சில வேளைகளிலே சில விசுவாச மார்க்கத்தாருடைய வாழ்க்கையானது வெளியில் ஒரு கோலமும் ஆலயத்திலே வேறு கோலமுமாக இருந்து விடுகின்றது. உண்மை வெளிப்படும் நாளிலே அவரவருடைய வாழ்விலே பெரும் அவமானமும் நிந்தையும் ஏற்படுகின்றது. சில விசுவாசிகள் தங்கள் ஆவிக்குரிய நோயை அல்லது நோய்களுக்கு இட்டுச் செல்லும் வழிகளை மறைத்து ஒளித்து ரகசியமாக வைத்திருக்கின்றார்கள். அப்படியாக அவர்கள் யாருக்கு மறைத்து வைத்திருக்கின்றார்கள்? தேவனுக்கா அல்லது மனிதர்களுக்கா? நிச்சயமாக தேவனுக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று அவர்கள் திட்டமாக அறிந்திருக்கின்றார்கள். அப்படியானால் ஏன் அவர்கள் மனிதர்களுக்கோ சக விசுவாசிகளுக்கோ மறைக்கின்றார்கள்? ஏனெனில் கர்த்தருடைய நாளிலே கர்த்தருக்கு முன்பாக வெட்கப்பட்டாலும் மனிதர்களுக்கு முன்பாக வெட்கப்படக்கூடாது என்று மற்ற மனிதர்களுக்காக வாழ்வதை தங்கள் வாழ்விலே முதன்மைப்படுத்திக் கொள்கின்றார்கள். பிரியமானவர்களே, சில வேளைகளிலே மறைவான பாவங்களை விட்டு விலகுவதற்கென்று சிலரிடம் ஆலோசனை கேட்டால் அவர்கள் அதை பலரிடம் கூறி உங்களை நியாயம் தீர்த்து விடும் சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கலாம். அதற்குரிய பலனை அவர்கள் அடைவார்கள். அதனால் ஒருவரும் மறைவான பாவங்களோடு தொடர்ந்து வாழ்ந்து விடுவது நல்லதென்று கூற முடியுமா? கர்த்தருடைய நாளிலே கரைத்திரை அற்ற மணவாட்டியாக அவர் முன்னிலையிலே நிற்கத்தக்கதாக இந்த நாளிலே மனதில் மறைந்திருப்பதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உண்மை மனதோடு தெரியப்படுத்துங்கள். அனுதினமும் வேதத்தை தியானித்து ஜெபம் செய்யுங்கள். தேவ ஆவியானவர் தாமே நீங்கள் செய்ய வேண்டியவைகளை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, சரீரத்தை மாத்திரம் அழிக்க வல்லவருக்கு பயப்படாமல் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவராயிருக்கிற உமக்கே பயந்து நடக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.